என் செல்ல குழந்தையே, உனக்கென்ற நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவானது உன் கண்களில் படும். அப்படியானால் இன்று உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டதல்லவா? இன்று புரட்டாசி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு உறங்கச் செல்வதற்கு முன்பாக நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய வாசலில் வைத்து நீ எரித்து விட்டு செல். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும், பல அதிசயங்களும் நடக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளைக்கு பல விஷயங்களை என்னவென்று புரிய வைக்கும் இந்த வாழ்க்கை எல்லாமுமாக உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்திவிட உன் தாயானவள் நான் உன் வாழ்க்கையை முழுமையாக என் பொறுப்பில் வைத்திருக்கும் பொழுது நான் எனக்கு தெரிந்த விஷயங்களை உன்னிடத்தில் சொல்லாமல் போய்விட முடியாதல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொன்றையும் நான் உனக்கு உணர்த்தாமல் செல்ல முடியாதல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு நான் தெரியப்படுத்தும் இந்த காலம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கலங்காது நின்று ஒவ்வொன்றையும் நாம் நிறைவாக பெற்றிட வேண்டிய நேரம். இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு விரும்பியதை நான் உனக்கு சரியாக கொடுக்க வேண்டிய காலம். அத்தனை மாற்றத்திற்கும் இந்த வராகி உடனிருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே நான் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. அம்மாவின் அன்பு எப்பொழுதுமே உனக்கு விரும்பியதை எல்லாம் சொல்லிக் கொடுக்க தயாராகிவிட்டது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய வேண்டி நான் உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த தருணங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லும் காலம். என் குழந்தை, எதையுமே யோசித்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. எதையுமே நினைத்து என் பிள்ளை கலக்கம் கொண்டிருக்காதே. வராகி இருக்கிறாள் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றே போதும் உன்னை நீ விரும்பிய வாழ்க்கையோடு சேர்த்து வைத்துவிடும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உனக்கே உனக்கென நிச்சயமாக கொடுத்து விடும். என்னாலும் என் பிள்ளை நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்து விட்டதல்லவா? எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ கலங்கி நின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான சரியான புரிதலை கொடுத்து விட்டதல்லவா? இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கே என்பதும் உனக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன் வாழ்க்கை அழகாக மிளிரப்போகிறது என்பதனையும் நீ காணத்தான் வேண்டும். பொதுவாகவே நமக்கிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கின்ற ஒரு விஷயமாக தெய்வம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நம்மை ஆட்டி படைக்கின்ற சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து நமக்கான விஷயங்களை நாம் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள தயங்காமல் நிற்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று எல்லாமும் நமக்கே நமக்கென நமக்கு கிடைக்கத்தான் வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை, நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்ட மாற்றத்தை நீ அடையப் போகின்ற நேரம் உனக்கு வந்துவிட்டது. என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. சந்தோஷமான நேரங்கள் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கக்கூடிய காலங்கள் என்று அத்தனையிலும் நீ விரும்பியது போல உனக்கான நன்மைகள் எல்லாமும் உன்னை தேடி வர தொடங்கிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். நான் உனக்காக ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடத்தி கொண்டிருக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திருக்கிறாய் அல்லவா? எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ சரியாகத்தான் புரிந்திருக்கிறாய் அல்லவா? இனிமேலும் எதற்குமே என் குழந்தை நீ வருந்தி நிற்க வேண்டாம். உன்னை தேடி வந்த பல விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையாக முழுமையாக மாறி இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சரிபடுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறக்க கூடாது. என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தின் உச்சத்தை அடையாளப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எதையெல்லாம் அடையாளப்படுத்தி கொடுக்கின்றேனோ அவை ஒவ்வொன்றையும் நீ சரியாக பின்பற்றும் பட்சத்தில் அடுத்த நிலைகளை உன்னால் எளிதாக தொட்டுவிட முடியும். சூழ்நிலைகள் எதையுமே நமக்கு கொடுக்காமல் நம்மை காயப்படுத்தத்தான் செய்யும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் நம்மை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தத்தான் செய்யும். சில நேரங்களில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியையும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு கவலையையும் சேர்த்தே கொடுக்கும். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு விதமான தருணங்களில் உனக்கென்று கொண்டு வந்து தருகின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக உனக்கு நான் அத்தனை விஷயங்களையும் முன்னின்று நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் எதையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். உனக்காக நான் வரும் நேரம் உன்னுடைய வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி தருவதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான நேரம் என்பதனை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை கவனமாக எப்பொழுதும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை உன்னை சூழ்ந்து வந்திட்ட சில விஷயங்கள் உனக்குள் இருக்கின்ற எல்லா நன்மைகளையும் வெளிக்கொண்டு வர தொடங்கிவிட்டதல்லவா? உன்னை தேடி நான் வந்த பொழுது உனக்கான நன்மைகளை நான் தேடி வந்து உனக்கு கொடுக்கும் காலத்தை எதிர்நோக்கி நிற்கும் பொழுது அத்தனையிலும் என் பிள்ளை நீ விரும்பியதை பெற வேண்டும் என்று எண்ணி இருந்தாயானால் என்றோ இந்த வாழ்க்கை உன் வசமாக இருந்திருக்கும். இனி நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் உனக்கென்று நடத்திவிட நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சற்று கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் உன் மனதிற்குள் நின்று உன்னை வேதனைப்படுத்தியது என்றாலும், உன்னுடைய மனதிற்குள் நின்று உன்னை காயப்படுத்தியது என்றாலும், எல்லாமும் உன்னை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடு தெருவில் கைவிட்டு செல்லக்கூடிய விஷயங்கள்தான். சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே அதைத்தானே செய்கின்றார்கள். தனக்கு தேவை என்றால் ஓடி ஓடி வந்து உன்னிடம் பேசுவதும், அதே நேரம் அவர்களினுடைய தேவைகள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்றால் ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொள்வதும் தானே விஷயமாக இருக்கிறது. இது போன்ற ஒவ்வொன்றையும் நாம் என்னவென்று நினைவில் கொள்ளும் இந்த காலம் உனக்கானவற்றையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான அடுத்தடுத்த சூழ்நிலைகளை நிச்சயமாக உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ எப்பொழுதுமே விட்டு விடாமல் உனக்கான மகிழ்ச்சி கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே எதற்காகவும் என் குழந்தையினுடைய கலக்கத்தை காண விரும்பாதவள் இந்த வராகி. பிரச்சனைகள் அதற்காக வரவே வராது என்று நான் சொல்லியதில்லை. வருகின்ற பிரச்சனைகளை என் பிள்ளை நீ நல்ல மனநிலையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் சொல்கின்றேன். பிரச்சனைகள் வந்துவிட்டது, அதற்காக என்ன செய்ய முடியும்? ஓடி ஒளிந்தால் பிரச்சனைகள் முடியாது. பிரச்சனைகளை வேண்டாம் என்று நினைத்தாலும் அது நிச்சயமான விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வருகின்ற பிரச்சனை என்னவென்றாலும் அதை எதிர்த்து நின்று நீ துணிந்து எதிர்கொண்டு விட்டாயானால் இந்த பிரச்சனைகளை காணாமல் போய்விடும் அல்லவா என் குழந்தையே. பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டம் கண் திருஷ்டி என்ற ஒன்று. ஒருவருக்கு கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவுமே அவர்களுக்கு நடக்காமல் போகும். அவர்களை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போகும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொரு நிலைகளையும் இந்த வாழ்க்கை உணர்த்தும். எல்லாவற்றிலும் வேண்டியதை எல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும். உன்னை சுற்றி நான் வருகின்ற நேரம் உனக்கு நடத்தி விடுவதையெல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சரியாக நடத்திவிடத்தான் செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை சோதனைகளையும் கடந்து நீ தாண்டி பெறக்கூடிய ஒரு வெற்றிதான் உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நேரங்களிலுமே நாம் விரும்பியது போல எதுவும் நடந்து விடுவதில்லை என்பதுதான் உண்மை.
இந்த கண் திருஷ்டி என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நான் அடித்துச் சொல்லும் பொழுது இந்த நேரத்தில் இதை புரிந்து கொண்டு முதலில் இதனை உன் வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும். அதற்கு கற்பூரத்தை வீட்டில் இருக்கின்ற அத்தனை பேரின் தலையையும் சுற்றி அவர்களின் உடல் முழுவதும் தடவிய பிறகு தலையை சுற்றி உன் வீட்டு வாசலில் வைத்து எரித்து விடலாம். இது வெளிப்புற வாசலில். நான் உன் வீட்டு நிலைவாசலில் ஒன்றை வைக்கச் சொல்லி வந்திருக்கின்றேன். அது என்ன தெரியுமா? ஒரு மண்ணாலான அகல் விளக்கில் கல் உப்பை நிரப்பி அதன் மீது ஒரு கற்பூரத்தை பொடியாக நுணுக்கி போட்டு இதனை உன் இல்லத்தின் நிலைவாசலில் வெளிப்புறமாக வைத்து நீ எரிய விட்டு விடு. நிச்சயமாக உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமுமே விலகி ஓடத் தொடங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் இல்லாதபடிக்கு உனக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் இவர்களோடு உருவாகும். உனக்கு வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அடைவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கூடியிருக்கும் பொழுது அதையெல்லாம் என் பிள்ளை நீ தவற விட்டு விடாதே. இந்த நேரங்கள் இனி எல்லாமும் உனக்கு தந்திட்ட விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் இத்தனை கஷ்டங்களும் இத்தனை வேதனைகளும் உனக்கு இருந்த பொழுதெல்லாம் இவை ஒவ்வொன்றையும் யோசித்து என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு அடுத்தடுத்த சூழ்நிலைகளை எப்படி நீ மாற்றப் போகிறாய் என்பதில்தான் உன் வாழ்க்கையை உனக்கு அடங்கி இருக்கின்றது. இனி வரக்கூடிய நேரங்களில் எதை எப்படி நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் நிறைவாக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் இந்த தாயின் அன்போடு என் பிள்ளை நீ இதை செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் தொடர்ச்சியாக நீ இதனை செய்து பார். நிச்சயமாக நேர்மறையான எண்ணங்களோடு அதனை வைக்க வேண்டும். எதிர்மறையான விஷயங்கள் எல்லாமும் வெளியேற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது யாரையும் கெடுக்க வேண்டும் என்று நினைக்காமல், யார் வாழ்க்கையில் யார் சிந்துகின்ற கண்ணீர் துளிகளுக்கும் நாம் காரணமாகாமல், யார் நம் உறுப்பினர்கள், யார் நம் வாழ்க்கையில் நமக்கு வேண்டியவர்கள் என்று நாம் நினைக்கின்றோமோ அவர்களை எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மையும் கூட. அப்படி உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே நாம் சரியாக பின்பற்றினோமானால் உனக்கு அதிசயங்கள் ஒவ்வொன்றும் அதிசயமாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பொழுதிலெல்லாம் அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் இருந்தாய். ஆனால் நான் உனக்கு இன்று சொல்கின்றேன், இதையெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய வீட்டிலும் சரி, உன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் சரி, உன்னுடைய சொந்தமான தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, இருக்கின்ற கண் திருஷ்டிகள் எல்லாம் விலகி நேர்மறையான சிந்தனைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் சென்று அவர்களை நல்லபடியாக வாழ வைத்து விடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. அவர்களை மன உறுதியோடு வாழ வைத்துவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமே உனக்குள் மிகுதியான மாற்றத்தை எப்பொழுதுமே கொடுத்து உன்னை வாழ வைப்பதில் மிகுந்த அன்போடு வருகிறார்கள் என்பதனை நீ மறக்காதே. உனக்கென்று நான் இருக்கும் நேரம் நான் உன் வாழ்க்கையின் உச்சகட்டத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் என்பதனை மறந்து விடாதே. சூழ்ந்து வருகின்ற மனிதர்கள் நமக்கு என்ன கொடுத்தாலும் இது போன்ற செயல்கள் கண் திருஷ்டிக்காக என் பிள்ளை கல் உப்பின் மீது கற்பூரம், அதுவும் பச்சை கற்பூரம், அதை வைத்து நீ எரித்து விட்டால் போதும் என்று உன் அம் அம்மா நான் சொல்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இதற்காக இனிமேல் நீ எந்த இடத்திலும் வருந்தக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை கலங்கிவிடக்கூடாது. உனக்கென்று நான் கொடுக்கின்ற விஷயங்கள் எத்தனை விஷயமாக இருந்தாலும் அத்தனை விஷயங்களிலும் உனக்கு சரியான புரிதல் என்ற ஒன்று கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை உணரும் நேரம் இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிய வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல் கொண்டு நீ ஒரு விஷயத்தை செய்தால்தான் அது உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஏனோ தானோம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. மனமகிழ்ச்சியான மாற்றத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்ற மாயங்கள் என்று ஒவ்வொன்றிலும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாது. ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு நிறைவான வெற்றி கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. வராகி நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கே என்று நான் சொந்தமாக்கி தருகின்ற இந்த நேரம் உன் வீட்டு வாசலில் கல் உப்பின் மீது பச்சை கற்பூரத்தை நிரப்பி முழுமையாக என் பிள்ளை நீ சரி செய்து விட வேண்டும். எல்லாவற்றிலுமே நாம் விரும்புகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இல்லாத பொழுது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதை நாம் தடுத்து நிறுத்திவிட முடியாதல்லவா? நல்லதையே நினைத்தால் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட யமனை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாயோ அப்பேற்பட்ட நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலுமே எதுவென்றாலுமே நீ யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறக்காதே.
என்றும் என்றென்றும் உன் அம்மாவின் அன்பு உனக்கு கிடைப்பது போல இந்த சூழ்நிலைகளும் உனக்கு விரும்பியதை நடத்தி தரட்டும். நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்தி கொடுக்கட்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொன்றிலும் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். வேறு எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திவிட வேண்டாம் என்பதை புரிந்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.